மோடியை பற்றிய ஒரே ஒரு பாடல். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. நாவில் ஒன்று நினைவில் ஒன்று, அதன் பேர் உள்ளமல்ல. மோடி உள்ளத்தில் இருப்பதை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் உழைப்பில் உடம்பை வளர்ப்பவன் உலகத்தில் கோழைகள் தலைவன், உலகத்தில் கோழைகள் தலைவன். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. காற்றில் நிலவாய் கடலில் மலையாய், காற்றில் நிலவாய் கடலில் மலையாய் பிறந்தால் யாருக்கு லாபம்? மோடி பிறந்தால் யாருக்கு லாபம்? பகலில் உறவாய் பசியில் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம். மோடி இருந்தால் ஊருக்கு லாபம். நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல. இன்னைக்கு மோடியினுடைய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றால், democratic system was totally destroyed by B J P union government by Modiji. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தின் அடித்தளத்தை நொறுக்கி இருக்கிறார்கள்.
இருப்பாங்க. இந்த குகேஷ் கூட இப்ப வாங்கினாப்ல. ஆக செஸ் ஒலிம்பியாட்டை தமிழ்நாட்டுல முத முறையா நடத்தி காட்டியிருக்காங்க. ஃபார்முலா ஃபோர்னு கார் பந்தயம் வெளிநாட்டுல மட்டும்தான் நடக்கும். லட்சம் மகளிர் இங்க இருக்கிற நீங்க எல்லாம் அந்த விவரத்துக்குள்ள வந்துருவீங்க. நீங்க எல்லாருமே பயனடைஞ்சிருக்கீங்க அது மூலமா. அடுத்து விடியல் பயண திட்டம், நான் சொன்ன மாதிரி தான் அறுநூத்தி எண்பது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐஐடி எக்ஸாம்ல பழங்குடியின பெண் இன்னைக்கு ஐஐடி சென்னையில போய் படிக்க போறாப்ல. ஆக ஒரு இயக்கம்.
இந்த நாடு முற்போக்கு திட்டத்தை கொண்டு வந்தவர். விவசாயிகள் இங்க இருப்பீங்க, அன்னைக்கு பாத்தீங்கன்னா கரண்டுக்கு பணம் கட்டணும். நாங்களும் தமிழர்கள் தானே, மனிதர்கள் தானே, எங்களுக்கு என்று ஒரு அமைப்பு இருக்கக்கூடாதா என்று கேட்பா. அந்த அளவிற்கு பிச்சைக்காரர் ஏழாயிரம் கோடி தள்ளுபடி செய்தார்கள் விவசாயிகளுக்கு. இந்திய அரசியல் வரலாற்றிலே ஏழாயிரம் கோடி தள்ளுபடி செய்தவர்.
அப்புறமா நம்ம இளைஞரணி வந்துட்டா உதயநிதி அண்ணனை பேசாம இருக்கவே முடியாது. உதயநிதி அண்ணனை நான்